ஹாய் வீவர்ஸ், உங்களது குழந்தைகளின் எதிர்காலத்தின் முக்கியமான பகுதி உங்களது கைகளிலேயே உண்டு என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உங்களது நடவடிக்கைகள், நீங்கள் ஒரு அப்பா அம்மாவாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அண்ணன் அக்காவாக இருக்கலாம், சுற்றத்தாராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த குழந்தைகளுடன் அவர்கள் பிறந்து 5 ஆண்டுகளில் மற்றும் 10 ஆண்டுகள் வரை நீங்கள் நடந்து கொள்ளும் முறை அவர்களது எதிர்கால வாழ்க்கையையே புரட்டி போடும் என்ற உண்மையை நீங்கள் அறிந்திருப்பது மிகவும் முக்கியம். அது தொடர்பாகத்தான் நாம் ஒரு சைக்காலஜிக்கல் ரீதியான விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவுக்குள்ளே போகலாம். முதலில் சைக்காலஜிஸ்ட் என்ன கூறுகின்றார்கள் என்றால், ஒரு குழந்தை பிறந்து 5 ஆண்டுகளிலேயே அந்த குழந்தை வாழ்வதற்கு தேவையான அனைத்து விடயங்களும் அனைத்து வளர்ச்சிகளும் நிறைவுறுகின்றன என்பது. அந்த குழந்தை 100 வருடங்கள் வாழலாம், ஆனால் 5 வருடத்தில் அந்த சர்வைவல் எனப்படும் உயிர் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விடயங்களும் பூர்த்தியாகி விடுகின்றன. இப்பொழுது பாருங்கள், அப்படியாயின் அந்த குழந்தையின் பிரெயின், அந்த மூளை வளர்ச்சி 5 வருடங்களில் பூர்த்தியாகி விடுகின்றது. 5 வருடங்களுக்கு பிறகு இன்ஃபர்மேஷன் கேதரிங் எனப்படும் தகவல்களை சேகரிக்கும் ப்ராசஸ் தான் நடைபெறுகின்றது. இதுதான் கற்றல். இதனை அடிப்படையாக கொண்டு குழந்தை பிறந்து மிக சிறிய வயதில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம் என்பது முக்கியத்துவம் ஆகின்றது அல்லவா? அது மாதிரிதான் 5 வயதிலிருந்து சுமார் 12 வயது வரையான 7 வருடங்கள் அந்த காலமும் முக்கியமானது. 5 வருடத்திலேயே சர்வைவலுக்கான உயிர் வாழ்க்கைக்கான விடயங்கள் பூர்த்தியாகின்றன. பிறகு கெதரிங், இன்ஃபர்மேஷன் கெதரிங் 12 வயது வரை ஆரம்பிக்கின்றது. குழந்தை அதனை சுற்றியுள்ள பெற்றோர்கள், சுற்றத்தார், உற்றார் உறவினர்களிடம் இருந்து மற்றும் ஆசிரியர்களிடம் இருந்து நிறைய விடயங்களை தனது புலன்களால் கற்றுக்கொள்கின்றது. இதனால் பெற்றோர்கள் ஆயினும் சரி, அந்த குழந்தையுடன் நெருங்கி பழகுபவர்களாயினும் சரி, 2 விடயங்களை எப்பொழுதுமே மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். ஒன்றுதான், குழந்தை பிறந்து முதல் 5 வருடங்கள் என்பது அதன் சர்வைவல் நீட்ஸ் எல்லாம் பூர்த்தியாகும் காலகட்டம். அதன் போது அந்த குழந்தைக்கான சர்வைவல் நீட்ஸ், அதாவது சர்வைவல் நீட்ஸ் என்பது உண்ணும் விதம், மலங்கழிக்கும் டாய்லெட்ஸ் ட்ரைனிங் எனப்படும் மலங்கழிக்கும் விதம், அடுத்தது நடந்து செல்லுதல், ஓடுதல், பாய்தல், தண்ணீர் குடித்தல், இவ்வாறு ப்ளே பண்ணுதல், விளையாடுதல், இவ்வாறான அந்த ஸ்கில்ஸை அந்த குழந்தை பெற்றுக்கொள்கின்றது. இதற்கான வழிகாட்டிகளையும் இதற்கான ஒத்துழைப்புகளையும் நாம் வழங்க வேண்டும் அந்த காலகட்டத்தில். அதன் பிறகு இவ்வாறான ஸ்கில்ஸை அந்த குழந்தை பெற்ற ஸ்கில்ஸ் விருத்தி அடைய ஆரம்பிக்கின்றது. அந்த குழந்தை ஒரு விளையாட்டை விளையாட பழகியிருக்கும் 5 வருடம் வரை. ஆனால் முறையாக விளையாட கற்று ஒரு கிரிக்கெட் என்றால் கிரிக்கெட் தான் என அறிந்து கொண்டு அது பிளே பண்ண ஆரம்பிப்பது 5 வருடங்களின் பிறகு. அது மாதிரி தான் அந்த குழந்தை சாப்பிட பழகி இருக்கும், சாப்பிடுவதற்கான ஸ்கில்ஸை பெற்றிருக்கும் 5 வருடங்களுக்கு முன்னர். ஆனால் 5 வருடத்திலிருந்து 12 வருடம் வரை அது அந்த சாப்பிடும் முறை, இந்த சாப்பாடு எனக்கு ஒத்துக்கொள்ளும், இது ஒத்துக்கொள்ளாது, இந்த நேரத்தில் தான் சாப்பிட வேண்டும் போன்ற விடயங்களை அது கற்றுக்கொள்ளும். அது மாதிரி தான் அந்த பேச்சு திறன் 5 வருடம் வரை அதற்கு வந்திருக்கும் பேசுவதற்கான ஆற்றல், மொழியை அது பேச பழகி இருக்கும். ஆனால் மொழியை சரியாக உச்சரித்து கிராமட்டிக்கலாக தனது மொழியை பேசுவதற்கும் என்னென்ன வார்த்தைகள் என்னென்ன அர்த்தத்தில் உள்ளன என்பதை உணர்ந்து பேசுவதற்கும் அது கற்றுக்கொள்வது 5லிருந்து 12 வருடங்கள் வரை. இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், குழந்தை நல்ல குழந்தையாக வேண்டுமென்றால், சமூகத்திற்கும் எமக்கும் அந்த குழந்தைக்கும் நல்ல குழந்தையாக வேண்டுமென்றால் அது பிறப்பின் போது பெற்றோரிடமிருந்து அல்லது பெற்றோரின் பெற்றோர்கள் இருந்து பரம்பரை ரீதியான நிறமூர்த்தங்களை, பரம்பரை ரீதியான ஜெனட்டிக்கான விடயங்களை சிலவற்றை அது கொண்டிருக்கும். அது நோய்களாகட்டும் அல்லது பழக்க வழக்கங்களாகட்டும் சில விடயங்கள் வந்திருக்கும். அவற்றை பெரும்பாலும் மாற்ற முடியாவிட்டாலும் ஏராளமான விடயங்கள் அது என்வாயர்மெண்டல் சூழலில் இருந்து தான் கற்றுக்கொள்கிறது. சூழல் என்பது அந்த குழந்தைக்கு அதனை சுற்றியுள்ள மனிதர்கள் தான். பெற்றோராகவோ சுற்றத்தாராகவோ ஆசிரியராகவோ சக மாணவராகவோ இருக்கும் ஏனைய மனிதர்கள்தான். அத்துடன் அந்த தொலைத்தொடர்பு சாதனங்களின் ஊடாக வரும் மனிதர்களையும் நாம் இதில் உள்ளடக்கலாம். ஆகவே அங்கு உள்ள விடயங்களை பார்த்து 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 எது சரி எது தவறு என்ற அபிப்பிராயங்களை அந்த குழந்தை தன்னுள் ஏற்படுத்திக் கொள்கின்றது. இது 2 கட்டங்களில் நடக்கின்றது. முதலாவது கட்டம் சர்வைவலுக்கு தேவையான அந்த விடயங்களை அது தானாக கற்றுக்கொள்ளும் கட்டம். அதன் பிறகு பயங்கரமான கட்டம் தான் 5 வருடம் முதல் 12 வருடம் வரையான கட்டம். அதனுள் பெற்றோர் சண்டை பிடிப்பவர்களாக இருந்தால் நிதமும் அது சண்டை பிடிக்கும் அந்த வார்த்தைகளை பெற்றோர்கள் உச்சரிக்கும் அந்த வார்த்தைகளை அது கேட்டு கேட்டு வளரும் குழந்தையாக இருந்தால் அது ஒரு மூர்க்கத்தனமான குழந்தையாக பின்னர் மாறலாம். அது மாதிரியே பெற்றோர் நல்ல வார்த்தைகளை மட்டுமே, ஆசிரியரும் நல்ல வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துபவர்களாக அந்த குழந்தைக்கு அமைந்தால் அந்த குழந்தையும் கட்டாயமாக நல்ல வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தும் குழந்தையாக வளரலாம். இது பெற்றோரான நாம் பெரும்பாலும் இதனை நினைத்து பார்ப்பது அல்ல. நாம் தெரிந்திருப்போம், அறிந்திருப்போம், போகிற போக்கில் கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் நாம் இதனை பெரிதாக இதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. எமது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் குழந்தைக்கு முன்னிலையிலேயே நாம் தகாத வார்த்தைகளை சில வேளை பயன்படுத்துகின்றோம். அதனை உன்னிப்பாக அந்த குழந்தை கற்றுக்கொள்கின்றது. அது அந்த குழந்தையின் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இன்று இந்த சமூகத்தில் சில குற்றவாளிகளும் சில சமூகத்திற்கு புறம்பான செயல்களை செய்பவர்களும் உருவாவதற்கான முதன்மையான காரணம் அவர்களது சைல்ட்ஹுட் என்று கூறுவார்கள். அவர்களது குழந்தை பருவத்தில், அதாவது நாம் ஏற்கனவே கூறிய 5லிருந்து முக்கியமாக 12 வருடங்கள் வரை அவர்கள் கண்ட காட்சிகள், கேட்ட அந்த சொற்கள், அவர்கள் பழகிய மனிதர்கள் என்பவைதான். ஆகவே பெற்றோர்கள் மற்றும் சுற்றத்தாராகிய நாம் இதனை மனதில் இருத்த வேண்டும். சில வேளை நாம் எமது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் மற்றவர்களுடன் வார்த்தை பிரயோகங்களையும் சில சமூகத்துக்கு புறம்பான நடத்தைகளையும் நாம் வெளிப்படுத்தக்கூடும், எமது கோபமாக நடந்து கொள்ளக்கூடும். ஆனால் அந்த கோபம் சில வேளை எமக்கு தணிந்து அந்த நாம் யாருடன் கோபப்பட்டோமோ அந்த நபருடன் நாம் சுமூகமான உறவுகளை பின்னர் பேணலாம். ஆனால் அதனை பார்த்து கொண்டிருக்கும் குழந்தை அவன் பெரியவனாக வளர்ந்த பிறகு அவனுக்கு எம்மை விட நாம் கோபமடைந்ததாலோ அல்லது யார் மீது நாம் கோபப்பட்டோமோ அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை விட அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அந்த குழந்தையாக இருந்த அந்த நபர் பின்னர் வளர்ந்த பிறகு அவருக்கு ஏற்படும் என்ற அந்த மனநிலை எம்முள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் ஆசிரியர்களாக இருக்கலாம், நாம் பெற்றோர்களாக இருக்கலாம், நாம் யாராக இருந்தாலும் சரி, எம் முன்னே ஒரு குழந்தை இருக்கின்றது என்றால், எமது வீட்டில் ஒரு இந்த வயதுடைய ஒரு பிள்ளை இருக்கின்றது என்றால், நாம் இந்த விடயத்தை திரும்ப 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 எமது மனதில் நாம் நிலை நிறுத்த வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் போது மனதில் நாம் எப்பொழுதுமே இந்த விடயங்களை நிலைநிறுத்தும் போது, அதாவது தகாத சமூகத்திற்கு எது ஒவ்வாத வார்த்தையோ அதனை பயன்படுத்துவது இல்லை. எனக்கு கோபம் வந்தால் கூட அந்த குழந்தை இருப்பதனால் நாம் அதனை பயன்படுத்த மாட்டேன் என்ற உறுதியினை நாம் திரும்ப திரும்ப எமது மனதில் விதைக்கும் போது அது ஒரு பழக்கமாக மாறிவிடும். எல்லா விடயங்களும் இந்த உலகத்தில் நாம் கற்றுக்கொண்ட எல்லா விடயங்களும் நாம் அறிந்தோ அறியாமலோ திரும்ப திரும்ப செய்வதனால் பழக்கமாக மாறியுள்ளன. அதுபோன்றுதான் குழந்தைகளுக்காக நாம் எம்முள் நல்ல பழக்கங்களை, நல்ல பழக்கம் என்றால் என்ன, எமக்கும் மற்றவருக்கும் இந்த சமூகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் எது நன்மை பயக்கின்றதோ அதுதான் நல்ல பழக்கம். அந்த பழக்கங்களை எம்முள் நாம் விதைக்க வேண்டும். எம்முள் நாம் விதைக்க வேண்டும் என்று நாம் விதைக்கப் போகின்றேன், நல்ல பழக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றேன் என்று அல்ல. நாம் இந்த குழந்தை இருக்கின்றது அந்த பிள்ளைக்காக என்று நாம் நினைக்கும் போதே அந்த பழக்கங்கள், தீய பழக்கங்கள் மறைந்து நல்ல பழக்கங்கள் எம்முள் வந்துவிடலாம், வருவதற்கான சாத்தியங்கள் ஏற்படலாம். அவ்வாறு தான் எமது ஆழ்மனம் வேலை செய்கின்றது. இதனை மட்டும் நாம் புரிந்து கொண்டால் போதும். ஆகவே நண்பர்களே, இந்த விடயத்தை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். எல்லாரது வீட்டிலும், உங்கள் எல்லாரது வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கலாம். அந்த பிள்ளைகளுக்காக நாம் சரியான முறையில் இனிமேலாவது நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை மனதில் நீங்கள் விதைத்து கொண்டால் கட்டாயமாக அந்த வளர்ந்த பிறகு அந்த பிள்ளை ஒரு நல்ல மனிதனாக மாறும். அதனால் அந்த பிள்ளைக்கும் உங்களுக்கும் பிரயோசனமே அன்றி தீங்கு விளையாது. ஆகவே இது மாதிரியான சிம்பிளான நாம் எல்லோரும் அறிந்த சைக்காலஜிக்கல் ரீதியான விடயங்களை நாம் தொடர்ந்தும் கலந்துரையாட உள்ளோம். எம்முடன் தொடர்ந்தும் நீங்கள் இணைந்திருங்கள் இவ்வாறான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக.